இன்றைய பதிவில் நாம் செல்டிக் புராணத்தில் தோன்றும் மரணத்தை முன்னறிவிக்கும் ஒரு மர்ம ஆன்மாவை பற்றி பார்க்கவிருக்கிறோம். அதற்கு முன் ஐரிஷ் மற்றும் செல்டிக் மக்களுடைய புராணக் கதையின் பின்னணியை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். அந்த பதிவு மேலும் ஒரு தெளிவான விளக்கத்தை இதில் குறிப்பிடும் சில கதாபாத்திரங்களில் பின்னணியை உங்களுக்கு தெளிவுபடுத்தும் என்று நம்புகிறேன். மாயையான மாயாஜால உலகத்தில் இருந்து பூமிக்கு வந்தவர்கள்தான் Tuatha Dé Danann. பூர்வீக தெய்வங்களான அவர்கள் பூமியில் நல்லாட்சி செய்தாலும் பின் நாட்களில் ஐரிஷ் மக்களில் மூதாதையர் வருகை காரணமாக அவர்கள் சீட்ஹே என்னும் தேவதை உலகத்திற்கு செல்கிறார்கள். அவர்கள் உலகத்திலிருந்து மறைந்தாலும் அவர்களின் வழிமரபில் வந்தவர்களான ஓப்ரையன், ஓகானர், ஓகிரேடி, ஓநீல், கவனாக் எனும் குடும்பங்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டும் வந்தார்கள். இங்கிருந்துதான் Banshee எனும் அமானுஷ்ய பெண்ணின் வரவும் ஆரம்பமாகிறது. Banshee இன்றைய பல திரைப்படங்களில் ஒரு கொடூரமான பேயாகவும் மற்றவர்களை காயப்படுத்தும் ஆன்மாவாகவும் சித்தரிக்கப்படுகிறாள். ஆனால் உண்மையில் அவள் ஐரிஷ் மற்றும் செல்டிக் புராணக் கதைகளின்படி மரணத்தை முன்னறிவிக்கும் மரண தூதராக பார்க்கப்படுகிறாள். குறிப்பாக Banshee என்கின்ற பெயர் பீன் சீடி என பொருள்படும், அதாவது மறு உலகத் தேவி. Banshee Irish மக்களின் முக்கிய தெய்வமான மோரீகனுடன் தொடர்புடையவள் என்று பலர் நம்புகிறார்கள். நீண்ட வெள்ளை முடியும் சிகப்பு அல்லது வெள்ளை நிற ஆடையுடன் தோன்றும் Banshee எல்லோருடைய கண்களிலும் பொதுவாக தென்பட மாட்டாள். Tuatha Dé Danann வம்சாவளியில் வந்தவர்களின் மரண தேவதையாக கருதப்படும் Banshee அந்த குடும்பங்களில் யாரேனும் இறக்கப் போகிறார்கள் என்றால் அவர்களுக்கு அதை முன்னறிவிக்கும் முகமாகத் தோன்றுவாள். இறக்கப் போகும் நபரின் இல்லத்தை சுற்றி வலம் வரும் அவளை காண்பது கடினம். ஆனால் அவள் வரும் முன்னரே மெல்லிய குளிர்காற்று அந்த இல்லத்தில் உள்ள எல்லோர் மீதும் தழுவி செல்லும். அதன் மூலம் அவர்கள் அறிந்து கொள்வார்கள் அவளது வரவை. இதைத் தொடர்ந்து அவள் உரக்க சத்தத்தில் அழுவாள். Bansheeயின் அழுகை மிக வலிமையானது. அது காற்றை கிழிக்கக்கூடியது போல கேட்கும். சில நேரங்களில் அவள் ஆவேசமாக கத்துவாளாம். சிலருக்கு அது பயங்கரமாக இருந்தாலும் சிலர் அந்த அழுகையை ஒரு மரணத்துக்கான எச்சரிக்கையாகவும் ஒரு அன்பான விடைபெருக்கான அழைப்பு என்றும் கூறுவார்கள். இது அச்சத்தை ஏற்படுத்தும் ஒரு முன்னறிவிப்பாக இருக்கும். இந்த நிகழ்வைத் தொடர்ந்து அந்த குடும்ப உறுப்பினரில் ஒருவர் மறுதினமே இறப்பார். ஒரு இரவில் காற்றும் இருளும் கலந்துவிட்ட சமயத்தில் வினோதமான அழுகையை கேட்டால் அது Bansheeயின் அழுகை. அடுத்த நாள் அந்த வீட்டில் ஒருவர் இல்லை. உண்மையில் இது துக்கத்தின் தொடக்கம் அல்ல.
மரணம் என்பது ஐரிஷ் புராணத்தின்படி ஆன்மாவுக்கான ஒரு பயணம்தான். அவளின் அந்த வினோத அழுகை அச்சத்தை தரும் என்பதைத் தாண்டி தயாராக இரு என்று முன்னறிவிக்கும் ஒரு அறிகுறியாகத்தான் ஐரிஷ் மக்கள் அதை காலந்தோறும் எண்ணி வந்தார்கள். பலரும் அவளை ஒரு தீய சக்தியாகவோ ஆன்மாவாகவோ பார்த்ததில்லை. மரண வழிகாட்டி என்றுதான் நம்பினார்கள். இதற்கு ஒரு முக்கிய காரணமும் இருக்கின்றது. பழங்கால ஐரிஷ் சமுதாயத்தில் ஒருவர் இறந்தால் அந்த வீட்டில் மலைகளிலும் புல்வெளியிலும் வாழும் பெண்களை அழைத்து இரங்கல் பாடுவது வழக்கம். அவர்களை கீனிங் விமன், பீன் சாயிண்ட் என்று அழைப்பார்கள். இவர்கள் இறந்தவரின் ஆன்மாவுக்கு வழிகாட்டியாகவும் இறந்தவர்களின் குடும்பத்துடன் துக்கத்தை பகிர்ந்து மரணம் ஒரு இயற்கையான பயணம் என்பதை நினைவுபடுத்தும் உன்னதமான மனிதர்களாக பார்க்கப்பட்டார்கள். பின்னாட்களில் அவர்களின் மறைவுக்குப் பின்னர் இந்த பாரம்பரியம் முற்றாக மறையத் தொடங்கியது. குறிப்பாக அந்த காலப்பகுதியில்தான் பேன்ஷியின் தோற்றமும் ஆரம்பமானது. இதனால் ஐரிஷ் மக்கள் அவர்களின் ஆன்மாக்கள்தான் பேன்ஷியாக மாறியிருக்கிறது என்று நம்பினார்கள். Banshee ஒரு தீய ஆவி என்பதை தவிர்த்து அவள் ஒரு ஃபேரி பீயிங் என்றுதான் ஐரிஷ் மக்கள் பார்த்தார்கள். Banshee பேயா, தேவதையா அல்லது மரணத்தின் முன்னறிவிப்பாளியா? உங்கள் கருத்து என்ன? இது போன்ற அற்புதமான புராணக் கதைகள் மற்றும் மறைக்கப்பட்ட உண்மைகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.